அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் பதிவு ஸ்ரீ லலிதையின் கதை. பராசக்தியின் லீலா வினோதங்கள் என்றுமே கேட்பதற்கு இனியது. அம்பிகையின் பெருமையை விளக்கும் நூல்களில் பல இருக்கின்றன. அவற்றுக்கெல்லாம் சிகரம் வைத்தாற்போல் விளங்குவது ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம சோஸ்திரம். அம்பிகையின் 1000 திருநாமங்களை சொன்னது சாட்சாத் அம்பிகையின் உபசக்திகளான வாக்தேவதைகள். இந்த லலிதா சகஸ்ரநாமம் போற்றும் லலிதையின் கதை மிகவும் சிறப்பானது. இந்த புராணத்தை இயற்றியவர் வியாசர். இறுதியாக செய்த பிரம்மாண்ட புராணம் இறுதி பகுதியில் லலிதையின் கதையை கூறியிருக்கிறார். லலிதையின் கதையை லலிதோபாக்கியானம் என்று கூறுவார்கள். கோடான கோடி தேவர்கள் தொழும் அம்பிகையை கதையை நாமும் தெரிந்து கொள்ளலாம். Lalithambikai அன்னையின் கதை ஹைகிரீவர் அகத்தியருக்கு சொல்வது போல் அமைந்துள்ளது. அகத்தியர் பொதிகை மலைக்கு வந்து சிவபெருமான் தமக்கிட்ட பணிகளை நிறைவு செய்துவிட்டு இங்கேயே தங்கி தவவாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் கலியுகம் துவங்கியது. எல்லா இடங்களிலும் மக்கள் உணவிலும் சுகத்திலும் பற்று கொண்டவர்களாக சுயநலமாக வாழ்ந்து வந்தன. இதனை கண்ட மனவேதனை அடைந்தார் அகத்தியர். ஆனாலும் மக்கள் மேல் கோபம் வரவில்லை, மாறாக பரிதாபமே பிறந்தது. இவர்களுக்கிடையே கடை சேர வழி என்ன என்று யோசனை செய்தார். இறுதியாக 7 மோட்சப்புரிகளில் ஒன்றான காஞ்சிபுரம் வந்து ஏகாம்பரநாதரையும் காமாட்சி அம்மனையும் வரதராஜ பெருமாளையும் நினைத்து கடுதவம் இருந்தார். அகத்தியரின் கடும் தவத்தினைக் கண்டு வரதராஜ பெருமான் அவர்கள் முன் ஜபமாலத்தையும் ஹைகிரீவரின் வடிவமான 4 கரங்களில் சங்கு சக்கரம் ஜபமாலை புத்தகத்துடன் காட்சியளித்தார். அற்புதமாக தோன்றிய பரமனின் திவ்ய ஒளியில் உலகமே பிரகாச ஒளியாக திகழ்ந்தது. அகத்தியரும் அவரை கண்டு பேரானந்தம் கொண்டார். ஹைகிரீவர் அகத்தியரை நோக்கி என்ன வர வேண்டும் என்று கேட்டார். மக்களை பற்றி கூறினார். Lalithambiகையை வணங்கி போற்றி அவர் பாதம் பணிந்தால் அனைவரும் சுபிட்சமடையலாம் என்று ஹைகிரீவர் அகத்தியரிடம் கூறினார். ஹைகிரீவ பெருமான் ஸ்ரீ Lalithambiகையின் கதையை அகத்தியருக்கு எடுத்து கூறினார். தாரகாசுரனை அழிக்க வேண்டும் என்று ஒரு குழந்தையை உருவாக்க சிவபெருமான் மீது மலர்களை தொடுக்க வேண்டும் என்று தேவர்கள் அனைவரும் மன்மதனிடம் வேண்டுகிறார்கள். பயந்து போன ரதிதேவி சிவபெருமானின் மலர்களை தொடுக்க வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்கிறாள். இருந்தாலும் தேவர்களின் வேண்டுகோளை நிராகரிக்க முடியாமல் மன்மதன் சிவபெருமானின் மீது மலர்கணைகளை தொடுக்க கோபமடைந்த சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணால் எரித்து சாம்பலாக்குகிறார். இந்த நேரத்தில் சிவகணங்களில் ஒருவரான சித்திர கர்மா என்பவர் அங்கு குவிந்திருந்த மன்மதனின் சாம்பலை ஒன்று திரட்டி மனித உருவத்தை செய்தார். அந்த உருவத்தில் சிவபெருமான் இயல்பாக கண் திறக்கும் போது காட்டினார். பரமனின் லீலா வினோதங்கள் அலாதியானது. மூன்றாவது கண் எதை பார்க்கிறதோ, எதை எரிக்கிறதோ அதை மற்ற இரு கண்கள் பார்க்கும்போது அந்த சாம்பல் உருவம் உயிர் பெற்றது. சிவனின் அருளால் அந்த உருவம் உயிர் பெற்றது. உயிர் பெற்றவன் சிவனை நோக்கி தவம் இருக்கிறார். எதிரிகளின் பலம் பாதியாகி என்னிடம் வந்து சேர வேண்டும் என்று வரம் பெற்றார். பின்னால் பண்டாசுரன் என்ற அரக்கனாகி அனைவரையும் துன்புறுத்தி மேலும் தம் இடது தோளிலிருந்து விசுக்கரன் என்ற அரக்கனையும் வலது தோளிலிருந்து விசக்கன் என்ற அரக்கனையும் டூம்லி என்ற சகோதரிகளையும் உருவாக்கினார். சோனிதபுரம் என்ற ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டு அங்கிருந்த சூன்யமா பட்டணம் என்ற நகரத்திலிருந்து அனைத்து தேவர்கள் மற்றும் மானுடர்களை துன்புறுத்தி வந்தார். அப்பொழுது பண்டாசுரனின் படை தேவலோகத்தையும் விசுக்கன் படை பாதாள லோகத்தையும் விசுக்கரன் படை பூலோகத்தையும் ஸ்தம்பிக்கச் செய்தது. இங்கனம் பண்டாசுரனின் கொடுமை எல்லா இடங்களிலும் பரவியது. அனைத்து தேவர்களும் ஒன்று கூடி பிரம்மன் தலைமையில் திருமாலிடம் சென்றார்கள். இந்த துன்பத்தை தீர ஒரே வழி அன்னை லலிதா பரமேஸ்வரியை வணங்குவது மட்டும்தான் என்று திருமால் கூறுகிறார். அனைத்து தேவர்களும் ஒன்று சேர்ந்து யாகங்கள் செல்கிறார்கள். ஆனால் அன்னை தோன்றவில்லை. கடைசியில் அனைவரும் தங்களையே அக்னிக்கு கொடுக்கிறார்கள். அவர்களின் பரிபூர்ண பக்தியைக் கண்டு அன்னை தோன்றினாள். சூரியனும் கோடி சந்திரனுங்களும் ஒன்று சேர்ந்தாற் போல பேரழகியாக சர்வ அலங்கார தேவதையாக சிவந்த வர்ணனையுடன் சிருங்காரத்தில் பூர்ண வடிவமான சர்வ அலங்கார பூச்சினியாக 16 வயதான கன்னிப்பெண்ணாக தேவி தோன்றினாள். 4 கரங்களில் பாசம், அங்குசம், கரும்புவில் புஷ்பபானம் ஏந்தி அன்னை காட்சி தந்தாள். அன்னையை தரிசனம் கண்டு பேரானந்தம் கொண்டார்கள். இந்த சமயத்தில் சிவபெருமான் ஆதி ரூப சுரூபமாக வந்து இடத்தில் தோன்றினாள். சிவபெருமானுக்கு காமேஸ்வரன் என்ற பெயரும் யாகத்தில் தோன்றிய அன்னைக்கு காமேஸ்வரி என்ற பெயரும் சூட்டின. சிவனும் சக்தியும் கூடி அந்த நேரத்தில் அதுவே சுபமுகூர்த்தமாய் இருந்தது. வேத ஆகம முறைப்படி திருமணத்தை நடத்தி வைக்க பிரம்மா துடிதுடித்தார். சகோதரனான நாரணனை சகல தேவ ரிஷி கந்தர்வர்கள் முன்னிலையில் ஆகம விதிப்படி அம்பிகையை தாரை வார்த்தார். காமேஸ்வரனிடம் ஒப்படைத்தார். காமேஸ்வரன் மாங்கல்ய சூத்திரத்தை அவர் கழுத்தில் கட்ட மகா காமேஷ மகிஷியானாள். மகா திரிபுர சுந்தரி திவ்ய தம்பதியர்கள் தேவர்கள் பரிசு பொருட்களை காணிக்கையாக அளித்தார்கள்.
ரத கஜ துரங்கள் கோடிக்கணக்கில் அணிவகுத்து நின்றன. பிரம்மா குசுமாகரன் என்ற திவ்ய விமானத்தை பரிசாக அளித்தார். தேவர்கள் எல்லாம் சுற்றி நின்று பூச்சொரிய, வீணை வேணு மிருதங்கம் ஒலிக்க, அப்சரங்கள் நாட்டியமாட, காமேஸ்வரி காமேஸ்வரர் தம்பதிகள் ராஜ வீதியில் வலம் வந்து ராஜ தம்பதிகளாக சிம்மாசனம் ஏறினார்கள். அன்னையின் கடாட்சம் அங்கு கூடியிருந்த ஒவ்வொருவர் மீதும் படர்ந்து அவர்களின் மனோபீஷ்டங்கள் உடனுக்குடன் நிறைவேற, இந்த பேரதிசயத்தைக் கண்ட பிரம்மா காமாட்சி காமதாயினி என்றும் மகா திரிபுர சுந்தரி என்றும் போற்றி துதித்தார். பண்டாசுரனை அழிப்பேன் என்று, மூவுலகையும் தேவர்களுக்கு மீட்டுக் கொடுப்பேன் என்று அன்னை கூறினாள். காலம் கழிந்தது. அன்னை லலிதா திரிபுர சுந்தரி என்ற திருநாமத்துடன் எதிரியை அழிக்க புறப்பட்டாள். லலிதா திரிபுர சுந்தரம் புறப்பட்டது. தேவகணங்கள் முழங்கியது. பூமழை பொழிந்தது. தேவர்கள் ஆனந்த கூத்தாடினார்கள். தொடர்ந்து 4 நாட்கள் போர் செய்து பண்டாசுரனை போர்க்களத்திலேயே தீர்த்து கட்டினார் அன்னை. இந்த அன்னைக்கான ஆலயம் திருமீயச்சூரில் உள்ளது. இந்த ஆலயத்தை பற்றி அடுத்த பதிவில் காணலாம். பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.